எலிக்காய்ச்சல் நோயிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எலிக்காய்ச்சல் என்பது ஒரு பாக்டீரியாவினால் ஏற்படும் நோயாகும். இது சூறாவளி அல்லது வெள்ளத்திற்கு பிறகு மக்கள் அசுத்தமான நீரில் நடந்து அலையும் போது அல்லது அதை குடிக்க அல்லது குளிக்க பயன்படுத்தும் போது பரவும் நோயாகும். பின்வரும் காரணங்களால் இந்த நோய் பரவுகிறது. லெப்டோஸ்பைரோசிஸ் பாக்டீரியாவினால் பாதிக்கப்பட்ட விலங்குகளின் சிறுநீர் நாய்கள், கால்நடைகள், ஆடு மாடுகள், பன்றிகள் மற்றும் வனவிலங்குகள், வெள்ள நீர், ஆறுகள் அல்லது ஓடைகள் போன்ற நன்னீர், பாதுகாப்பற்ற குழாய் நீர் என்பவற்றுடன் கலந்த நீரை பருகுவதனால், காயங்களில் அசுத்த நீர் படுவதனால், அசுத்த நீர் கண், வாய், மூக்கு என்பவற்றில் உள்ள சீத மென்சவ்வில் படுவதனால் அல்லது பாதிக்கப்பட்ட விலங்குகளின் சிறுநீரால் மாசுபட்ட உணவினை உண்பதனால் அதில் காணப்படும் பாக்டீரியா வாய் வழியாக அல்லது காயங்கள், கீறல்கள் ஊடாக கண்கள், மூக்கு போன்ற மென்சவ்வினூடாக உடலினுள் செல்வதனால் நோய் தொற்று ஏற்படுகிறது. எலிக்காய்ச்சல் நோய் ஏற்படுவதை தடுப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது சுத்தமான கொதித்து ஆறிய நீரை பருகவும். குளம், குட்டைகளில் குளிக்க வேண்டாம், நீந்த வேண்டாம், நீர் அருந்த வேண்டாம், வாய் கொப்பளிக்க வேண்டாம். கால்களில் செருப்பு அல்லது சப்பாத்துடன் நிலத்தில், சேற்று நிலத்தில் இறங்கவும். இயலுமானவரை வெள்ளத்தில் இறங்குவதை தவிர்க்கவும். இந்த நோய் மனிதனிலிருந்து மனிதனுக்கு நேரடியாக பரவாது. பாக்டீரியா தொற்று ஏற்பட்ட அனைவருக்கும் நோய் அறிகுறிகள் ஏற்படாது. நோய் அரும்பு காலம் 5 தொடக்கம் 14 நாட்களாகும். குறைந்த அளவு சதவீதத்தினர் அறிகுறிகளை காண்பிப்பர். பெரும்பாலானவர்கள் ஓரிரு நாள் காய்ச்சலுடன் சுகமடைவார்கள். மிக அரிதாக மரணங்கள் ஏற்படும். பிரதான அறிகுறிகள் ஏற்பட்டு சிகிச்சை எடுக்காவிடின் அல்லது தாமதமாக வைத்தியசாலைக்கு சென்றால் இறப்பு ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு எலிக்காய்ச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது என கருதினால் நோய் ஏற்படுவதை தடுக்கவும் வழிவகை உண்டு. காய்ச்சல் இருப்பின் உடனடியாக வைத்தியசாலையை நாடுங்கள்.